ஐயப்பனை அறிவோம் வாருங்கள். கரிமலந்தோடுல பயணத்தை முடிச்சு அங்கிருந்து மலையேற்ற துவக்கத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம். கடைசி காணொலியில சிறியானை வட்டம் வந்து அங்கிருந்து ஒரு புண்ணிய நதிக்கு தான் நம்ம பயணத்தை தொடர்ந்தோம். அந்த புண்ணிய நதி வேறொன்றும் இல்லைங்க, நம்ம பம்பா நதி தான். கேரளாவில் பெரியாறு பாரத புழாவுக்கு அடுத்ததா மூன்றாவது பெரிய நதின்னு பாத்தீங்கன்னா இந்த பம்பா நதி தான். சுமார் நூத்தி எழுபத்தாறு கிலோமீட்டர் நீளம் ஓடக்கூடிய மலையாள பூமியை வளம் கொழிக்க வைக்கிற இந்த பம்பா நதி ஐயப்ப பக்தர்கள் பார்த்தாலே ஆனந்தமடையும் தாயின் ஸ்பரிசத்திற்கு நிகரானதுங்க. ஏன் தெரியுமா? மகிஷியை வீழ்த்த சிவன் விஷ்ணுவால் அவதரிக்கப்பட்ட மணிகண்ட குழந்தையா தோன்றிய இடம் தான் இந்த பம்பா நதி. சபரிமலை பயணம் எங்க இருந்து நீங்க துவங்கினாலும் இந்த பம்பா நதிக்கு வந்துட்டீங்கன்னா அது ஒரு ஆரம்ப புள்ளியா இருக்கும். ஐயப்ப சுவாமிகளுக்கெல்லாம் ஒரு ஸ்பெஷலான இடம் தான் இந்த பம்பா நதி. இந்த பம்பா நதியை பொறுத்த வரைக்கும் லட்ச மக்களாகட்டும் கோடி மக்கள் வந்து ஒன்று சேர்ந்து இந்த பம்பா நதியில குளிச்சுட்டு இங்க இருந்து தான் நம்ம சபரிமலைக்கு பயணத்தை ஆரம்பிப்பாங்க. இந்த இடத்துக்கு வந்தாலே பாதி நோக்கம் நிறைவேறிடுச்சுன்ற சந்தோஷம் ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்களுக்கும் இருக்கும். காசிக்கு எப்படி ஒரு கங்கையோ அது மாதிரி தான் இங்க பம்பா நதி. தட்சிண கங்கா என்று அழைக்கப்படும் இந்த பம்பா நதிக்கு மேலும் சில பெருமைகள் இருக்கு. அதை நம்ம அடுத்த காணொளியில பார்க்கலாங்க. ஓம் சுவாமியே SaranamIyyappa.